கத்துக்கலன்னா அப்ப கடவுள் உணர்ந்ததால உடல் அளவுல ஏதாவது பலம் வரப்போதா? கண்டிப்பா கிடையாது. அப்போ அறிவளவுல ஏதாவது தானா கிடைக்க போதா? இனிமே பிசிக்ஸ்க்கான ஞானம் உங்களுக்குள்ள அப்படியே இறக்கப்படும். இல்லைன்னா காஸ்மிக் எனர்ஜியை பத்தின ஃபுல் சயின்ஸ் உங்களுக்கு அப்படியே ஒன் செகண்ட்ல உள்ள டவுன்லோட் பண்ணப்படும். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் அப்படியே உட்காந்தேன் மெடிடேஷன் பண்ணேன், எனக்கு இந்த உலகமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்றதெல்லாம் போய் போய் டக்குன்னு ட்ரிக்னாமெட்ரி ஃபார்முலா கேட்டு பாருங்க, சைன் டீட்டா கேட்டு பாருங்க, காஸ் டீட்டா கேட்டு பாருங்க, தெரியாது. எதுக்கு தெரியணும்? நான் என்னவா நாளைக்கு இருக்க போறேன், அதுக்கு நான் இன்னைக்கு என்ன பண்ணணும்னு தெரியணும். அப்ப நாளைக்கு நான் என்னவா இருக்க போறேன்றது எப்ப தெரியும்? அப்போ உங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தாதான் அதுக்கு என்ன தயார் பண்ணணும்னு தெரியும். அந்த நோக்கம் எல்லாருக்கும் இருக்கும், நினைச்சது நடக்காதுன்னு சந்தேகம் வரும். இதுதான் அந்த இறை ஞானம் ஹெல்ப் பண்ணும். சரி, நாலேஜ் வரல, இல்ல ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரென்த் வரல, ஒரு லாங்குவேஜாவது வருமா? இதுதான் இறைவனை உணர்ந்தா வர பெரிய அந்த தெளிவு. ஞானமே தெளிவு தரும், தெளிவே தீர்வு தரும், தீர்வே மோட்சம் தரும், மோட்சமே முக்தி தரும்.